ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இந்த நாமத்தினாலே யாவருக்கும் அன்பான இந்த வேளையிலும் ஒரு புதிய பாடலை பாடி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம் படுத்துவோம். நான் நேசிக்கும் தேவன் இயேசு என்றும் ஜீவிக்கிறார், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்ற பாடலை பாடி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். நான் நேசிக்கும் தேவன் இயேசு என்றும் ஜீவிக்கிறார், அவர் நேற்றும் இன்றும் நாளை என்றும் மாறாதவர். நான் நேசிக்கும் தேவன் இயேசு என்றும் ஜீவிக்கிறார், அவர் நேற்றும் இன்றும் நாளை என்றும் மாறாதவர். நான் பாடி மகிழ்ந்திடுவே, என் இயேசுவை துதித்திடுவே. நான் பாடி மகிழ்ந்திடுவே, என் இயேசுவை துதித்திடுவே. என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பே. என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பே. கடலாம் துன்பத்தில் கவிக்கும் வேளை படகாய் வந்திடுவார். கடலாம் துன்பத்தில் கவிக்கும் வேளை படகாய் வந்திடுவார். இருள்தனிலே பகலவனா இயேசுவை ஒளி தருவார். இருள்தனிலே பகலவனா இயேசுவை ஒளி தருவார். நான் பாடி மகிழ்ந்திடுவே, என் இயேசுவை துதித்திடுவே. நான் பாடி மகிழ்ந்திடுவே, என் இயேசுவை துதித்திடுவே. என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பே. என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பே. பாவ நோயாளி வாழும் நேரத்தில் மருத்துவராயிடுவார். பாவ நோயாளி வாழும் நேரத்தில் மருத்துவராயிடுவார். மயங்கி விழும் பசிதனிலே மன்னாவை தந்திடுவார். மயங்கி விழும் பசிதனிலே மன்னாவை தந்திடுவார். நான் பாடி மகிழ்ந்திடுவே, என் இயேசுவை துதித்திடுவே. நான் பாடி மகிழ்ந்திடுவே, என் இயேசுவை துதித்திடுவே. என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பே. என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பே. தூற்றும் மன்னனை நடுவில் எந்த தேற்றிட வந்திடுவான். தூற்றும் மாந்தனை நடுவில் எந்த தேற்றிட வந்திடுவான். கால் கரர ஊன்றுகோலா காத்திட வந்திடுவா. கால் கவர ஊன்றுகோலா காத்திட வந்திடுவான். நான் பாடி மகிழ்ந்திடுவே, என் இயேசுவை துதித்திடுவே. நான் பாடி மகிழ்ந்திடுவே, என் இயேசுவை துதித்திடுவே. என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பே. நேசர் என்னோடு துணையாய் ஜீவி நான் இனி கலங்கிடனே. நேசர் என்னோடு துணையாய் ஜீவி நான் இனி கலங்கிடனே. எந்தனுக்கே காவலவர் நான் உடல் அவர் உயிரே. எந்தனுக்கே காவலவர் நான் அவர் அவர் உடல் உயிரே. நான் பாடி மகிழ்ந்திடுவே, என் இயேசுவை துதித்திடுவே. நான் பாடி மகிழ்ந்திடுவே, என் இயேசுவை துதித்திடுவே. என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பே. நான் நேசிக்கும் தேவன் இயேசு என்று ஜீவிக்கின்றார். அவர் நேற்றும் என்றும் நேற்றும் என்றும் மாறாதவர். நான் நேசிக்கும் தேவன் இயேசு என்றும் ஜீவிக்கிறார். அவர் நேற்றும் என்றும் நாளை என்றும் மாறாதவர்.